Praise the Lord. Hallelujah. இந்த ஆகஸ்ட் மாதம் முதல் தேதியில் கர்த்தர் உங்களோடு கூட என்ன பேசுவார், என்னோடு கூட கர்த்தர் என்ன சொல்லுவார் என்று ஒரு ஏக்கத்தோடு, ஒரு தாகத்தோடு, ஒரு ஆவலோடு கர்த்தருடைய சமூகத்தில் நீங்கள் வந்திருக்கிறபடியால் இந்த நாளில் கர்த்தர் உங்களோடு கூட பேசுவார். ஒன்று சாமுவேலின் புத்தகம் மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தை நாம் வாசிக்கலாம். சாமுவேல் வளர்ந்தான், கர்த்தர் அவனுடனே கூட இருந்தார், அவர் தம்முடைய எல்லா வார்த்தைகளிலும் ஒன்றையாகிலும் தரையிலே விழுந்து போக விடவில்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த முதல் தேதியில கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார் ஒரு வளர்ச்சி. சாமுவேல் வளர்ந்தான். கர்த்தருடைய பிள்ளைகளை, உங்க வாழ்க்கையில ஒரு வளர்ச்சியை நீங்க பார்ப்பீங்க. உங்க பிஸ்னஸ்ல ஒரு வளர்ச்சியை பார்ப்பீங்க. உங்க குடும்பத்துல ஒரு வளர்ச்சியை பார்ப்பீங்க. உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு வளர்ச்சியை பார்ப்பீங்க. உங்க ஜெபத்துல ஒரு வளர்ச்சியை பார்ப்பீங்க. உங்களுடைய பொருளாதாரத்துல ஒரு வளர்ச்சியை பார்ப்பீங்க. சாமுவேல் வளர்ந்தான். பிரியமானவர்களே, அந்த சாமுவேல் என்கிற இடத்துல நம்முடைய பெயரை நாம் போட்டு வாசிப்போமானால் தீமோத்தி வளர்ந்தான். இந்த ஆகஸ்ட் மாதம் தீமோத்திக்கு ஒரு வளர்ச்சி. இந்த ஆகஸ்ட் மாதம் வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் ஒரு வளர்ச்சி. இந்த ஆகஸ்ட் மாதம் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்க உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு வளர்ச்சி, உங்கள் பிஸ்னஸில் ஒரு வளர்ச்சியை நீங்கள் பார்ப்பீங்க. ஹல்லேலூயா. நீங்கள் கையிட்டு செய்கிற காரியத்தில் இதுவரைக்கும் நீங்கள் தோல்வியை பார்த்துருக்கலாம், இதுவரைக்கும் நீங்கள் நஷ்டத்தை பார்த்துருக்கலாம், இதுவரைக்கும் நீங்கள் இழப்பை பார்த்துருக்கலாம். ஆனால் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் ஒரு வளர்ச்சியை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் உண்டாக்குவார், உங்களுடைய தொழிலில் உண்டாக்குவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என்னால் கிறிஸ்துவுக்குள்ள வளரவே முடியல. இந்த வருஷ இந்த வருஷத்துல இந்த ஆகஸ்ட் மாதத்துல இந்த முதல் தேதியில கர்த்தர் சொல்றாரு, ஒரு வளர்ச்சியை நீங்க பார்ப்பீங்க. ஆமென். ரெண்டாவது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தர் அவனுடனே கூட இருந்தார். கர்த்தருடைய பிள்ளைகளை நீங்க பைபிள்ல படிச்சு பாருங்க, யாரோடு கூடலாம் தேவன் இருந்தாரோ அவருடைய வாழ்க்கையில பெரிய பெரிய ஆசீர்வாதங்களை கர்த்தர் கொடுத்தார். யோசேப்போடு கர்த்தர் இருந்தார் என்று பைபிள் சொல்லுகிறது. யோசேப்போடு கர்த்தர் இருந்தபடியினால் அவன் காரிய சித்தியுள்ளவனானான் என்று கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. யோசேப்போடு கர்த்தர் இருந்தபடியினால் அவன் சிறைச்சாலையில பல போராட்டங்கள் நடுவில், பல பல பிரச்சனைகள் நடுவில் அவன் ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்ந்து எகிப்து தேசத்திற்கே ஒரு அதிபதி ஆகும்படி கர்த்தர் அவனை உயர்த்தி கர்த்தர் அவனை மேன்மைப்படுத்தினார். ஹல்லேலூயா. தாவீதோட கூட கர்த்தர் இருந்தார். ஆடுகளுக்கு பின்பாக ஓடிக்கொண்டிருந்த தாவீது தாவீதுடைய வாழ்க்கையில ஒரு வளர்ச்சியை கர்த்தர் கொடுத்தார். தாவீதோடு கூட கர்த்தர் இருந்தபடினால் ஆடுகளை மேய்த்தவனை கர்த்தர் ஒரு பெரிய அரசனாய் கர்த்தர் உயர்த்தினார். அல்லேலூயா. தானியேலோடு கூட கர்த்தர் இருந்தார் என்று வசனம் சொல்லுகிறது. தானியேலோடு கூட கர்த்தர் இருந்தபடினால் சிங்கத்தின் வாய்களை கர்த்தர் அடைத்து சிங்க கெபியிலும் ஒரு துதி வீரனாய் கர்த்தர் அவனை உயர்த்தினார். சிங்கத்தின் மத்தியிலும் அவனை ஒரு கம்பீரமாய் வாழ வைத்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ மூன்று பேரோடு கூட கர்த்தர் இருந்தபடினால் கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, அக்கினி ஜுவாலையில் அவர்கள் வெந்து போகாமல், அக்கினி ஜுவாலை அவர்களை சேதப்படுத்தாதபடிக்கு அவர்களை கர்த்தர் வேலி அடைத்து பாதுகாத்தார். உங்களோடு கூட கர்த்தர் இருக்கிறபடினால் பிரியமானவர்களே, இந்த மாதத்துல ஒரு சேதம் உங்களை அணுகாதபடி, இந்த மாதத்துல கர்த்தர் உங்களை உயரும்படி, கர்த்தர் உங்களை மேன்மை அடையும்படி, கர்த்தர் உங்களை ஆசீர்வாதமாய் வைக்கும்படி கர்த்தர் இறங்கி வருவார். ஆமென். உங்களோடு கூட கர்த்தர் இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென். பாருங்க, உங்களோடு கூட அவர் இருப்பார். நம்ம கூட தேவன் இருப்பது எவ்வளோ பெரிய ஒரு பாக்கியம். உங்க பிள்ளைகளோடு கூட தேவன் இருப்பது எவ்வளோ பெரிய பாக்கியம். உங்க குடும்பத்தோடு கூட கர்த்தர் இருப்பது எவ்வளோ பெரிய பாக்கியம். அவர் கூட இருந்தார்னா இந்த உலகத்துல நமக்கு ஒரு பெரிய ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கை. நம்முடைய வாழ்க்கையில தோல்வியே கிடையாது. கர்த்தர் நமக்கு வெற்றியை தருவார். ஆமென், அல்லேலூயா. நீர் என்னோடு இருக்கும் பொழுது எப்போதும் வெற்றி வெற்றி என்று சொல்லி கம்பீர முழக்கமிடுங்கள். உங்களோடு கூட சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் இருக்கிறார். வசனம் சொல்லுகிறது, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை நான் கைவிடுவதும் இல்லை. ஆமென். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். ஆமென், அல்லேலூயா. மூன்றாவதாக, அவர் தம்முடைய வாயை கொண்டு தம்முடைய எல்லா வார்த்தைகளிலும் அவர் என்னெல்லாம் சொன்னாரோ அவர் எல்லா வார்த்தைகளிலும் ஒன்றையாகிலும் தரையில விழ விட மாட்டார். உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் உங்கள் சந்ததிக்கும் உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்கும் கர்த்தர் என்ன வார்த்தைகளை சொன்னாரோ சொன்ன வார்த்தைகளை அப்படியே ஆண்டவர் செய்து முடிப்பார். அவர் பொய் சொல்லுகிறவர் அல்ல, அவர் மனம் மாறுகிறவர் அல்ல, அவர் மனுஷன் அல்ல, அவர் மனுபுத்திரனும் அல்ல. அவர் சொன்னதை செய்து முடிக்கிற தேவன். ஆமென், அல்லேலூயா. ஆண்டவருடைய சமூகத்தில் கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒரு வார்த்தையை கூட கர்த்தர் தரையில வெல்ல விட மாட்டார். உங்க பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் உங்க சந்ததிக்கும் என்றைக்கு இந்த வா இந்த வேதத்தை கையில் எடுத்தீர்களோ, என்றைக்கு சத்தியத்தை அறிந்து கொண்டீர்களோ, அன்னைக்கிலிருந்து உங்க வாழ்க்கையில என்னெல்லாம் கர்த்தர் சொன்னாரோ அதை எல்லாவற்றையும் கர்த்தர் நிறைவேற்றி முடிப்பார். இந்த மாதத்துல உங்களுக்கு என்ன வாக்கு பண்ணாரோ அது இந்த மாதத்துல கர்த்தர் தீவிரமாய் உங்கள் வாழ்க்கையில செய்ய போகிறார். ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா?
ஆமென், ஆமென், அல்லேலூயா. உங்க பிள்ளைகள் வாழ்க்கையில கர்த்தர் சொன்னதை செய்வார். ஒரு பெரிய அதிகாரியாய் கர்த்தர் உயர்த்துவார். ஒரு பெரிய ஐஸ்வர்யவானாய் உயர்த்துவார். ஒரு பெரிய பிசினஸ் மேனாய் கர்த்தர் உயர்த்துவார். ஒரு பெரிய ஜெபவீரனாய் கர்த்தர் உயர்த்துவார். நல்ல ஒரு வருமானத்தில் ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததியாக, கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்ட ஒரு சந்ததியாக உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் கர்த்தர் கட்டாயமாய் கர்த்தர் நிறைவேற்றுவார். அல்லேலூயா. அவர் சொன்னதை அப்படியே செய்கிற தேவன். ஆமென். தாமதித்தாலும் கர்த்தர் செய்வார். ஆனா இந்த ஆகஸ்ட் மாதத்துல கர்த்தர் உங்க வாழ்க்கையில என்ன சொன்னாரோ அதை நிறைவேற்றி உங்க வாழ்க்கையில அவரை முடிப்பார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. விசுவாசிக்கிறவங்க கர்த்தருடைய சமூகத்தில் ஒரு கையை தட்டி ஆண்டவருக்கு மகிமை செலுத்துங்க. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. சொன்னதையே செய்து முடிப்பேன், நான் சகலமும் செய்து முடிப்பேன். பொய் சொல்ல நான் மனிதன் அல்ல, மனமாற நான் மனுபுத்திரனும் அல்ல. ஆமென், அல்லேலூயா. கர்த்தர் என்ன சொன்னார் அதை செய்வார். பக்கத்துல இருக்கிறவங்க கிட்ட கை குத்து சொல்லுங்க, உங்களுக்கு என்ன சொன்னார் அதை கர்த்தர் செய்வாருப்பா. உங்களுக்கு என்ன சொன்னார் அதை நிறைவேற்றுவாரு. இந்த மாசம் நிறைவேறிடும். ஆமா, கர்த்தர் செய்வார். ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. உங்க குடும்பத்துல ஒரு மாற்றத்தை கர்த்தர் இந்த மாதத்துல கர்த்தர் செய்வார். இந்த முதல் தேதியிலிருந்தே உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை நீங்க பார்க்க போறீங்க. கர்த்தர் இந்த மாதத்துல உங்களோடு கூட இருக்கிறபடினால உங்களை கர்த்தர் பெருக பண்ணி உங்களை வளர பண்ணி கர்த்தர் உங்க வாழ்க்கையில வாக்கு பண்ணினதை ஒண்ணு கூட ஒன்றையாகிலும் பைபிள் சொல்லுது. அல்லேலூயா. ஒன்றையாகிலும் ஆண்டவர் என்ன பண்ண மாட்டாராம், கீழே விழ விட மாட்டார். அப்ப எல்லாத்தையும் அப்படியே கர்த்தர் அதை சேவ் பண்ணி வச்சிருக்கிறாரு, அதை கரெக்டாக வச்சிருக்காரு. ஒண்ணு கூட கீழே விழாது. கர்த்தர் சொன்னதை ஆண்டவர் அப்படியே செய்து முடிப்பார். ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. வேதத்துல பாருங்க, பக்தர்கள் ஜெபிக்கிறாங்க, தேவரீ நீ சொன்னீரே அதை அப்படியே செய்யும் என்று சொல்லி ஜெபித்தார்கள். வாக்குத்தத்தங்களை கர்த்தர் நிறைவேற்றினார். நீங்க சொல்லுங்க, நீங்க சொன்னீங்களா ஆண்டவரே அதை செய்யுங்க என் வாழ்க்கையில. நீங்க சொன்னீங்களா அதை என் வீட்டுல செய்யுங்க. நீங்க சொன்னீங்களா அதை என்னுடைய குடும்பத்துல செய்யுங்க. நீங்க சொன்னீங்களே என் பிசினஸ்ல செய்யுங்க. நீங்க சொன்னீங்களே என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில செய்யுங்க. நீங்க சொன்னீங்களே எங்களு எங்களுடைய ஆண்டவர் வாழ்க்கையில நாங்க அதை பார்க்கணும். நீங்க சொன்னதை செய்யும் என்று சொல்லி ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையில செய்து முடிப்பார். கண்களை மூடி கர்த்தரை நோக்கி பார்த்து, ஆண்டவரே ஒரு வளர்ச்சி, ஆண்டவரே நீர் கூட இருங்க, ஆண்டவரே ஸ்தோத்திரம் சொன்னதை செய்து முடிங்க என்று சொல்லி கர்த்தரை நோக்கி பார்த்து நாம் ஜெபிக்க போகிறோம். கண்களை மூடி, ஓ ராகாலா, ஓ ரந்தாலா மாரியாந்தோ லோகா ரா தியாந்தலா சந்தலபா. ஓ thank you Lord, thank you Lord, thank you Lord. ஆமென். வாக்குத்தத்தம் பண்ணினவர் நான் உண்மையுள்ள தேவன், என் வாக்குத்தத்தங்களை உன் வாழ்க்கையில கர்த்தர் நான் நிறைவேற்றுவேன் என்று கர்த்தருடைய ஆவியானவர் திருவுளம் பற்றுகிறார். ரந்துன் யாக்கா லமாலா துடாந்தலா மசியா.
இந்த மாதத்துல என் மகனை, என் மகளை, உன் வாழ்க்கையில் ஒரு வளர்ச்சியை நீ பார்ப்ப. இதுவரைக்கும் வளரலன்னு நீ சொன்னல, இந்த மாதத்துல கர்த்தர் உன்னை நான் வளர பண்ணுவேன், உன் வாழ்க்கையில் ஒரு வளர்ச்சியை கர்த்தர் நான் கட்டளையிடுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். Thank you Jesus. ரோக்கானாமா தியாந்தரப வளர்ச்சி உண்டாகட்டும் ஆண்டவரே. லுக்காராமா சியாந்தரப, என்னோடு கூட யாருமே இல்லை, நான் அனாதையா இருக்கிறேன், நான் கைவிடப்பட்டவளா இருக்கிறேன், நான் திக்கற்றவளா இருக்கிறேன் நீ சொல்லாத. கர்த்தர் சொல்லுகிற, நான் உன்னோடு கூட இருப்பேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று கர்த்தருடைய ஆவியானவர் திருவுளம் பற்றுகிறார். லோகாராமாதியா, நான் உன்னோடு கூட இருக்கிறபடி நான் ஒன்றை ஆகிலும் தரையில வெல்ல விடாதபடி ஒவ்வொன்றையும் கர்த்தர் உன் வாழ்க்கையில கர்த்தர் நிறைவேற்றி உன்னை அதிசயங்களை காணும்படி கர்த்தர் நான் செய்வேன். பார்க்கிற கண்கள் திகைக்கும்படி கர்த்தர் நான் செய்து முடிப்பேன், நீ பயப்படாதே என்று கர்த்தருடைய ஆவியானவர் திருவுளம் பற்றுகிறார். Thank you Lord. உனக்கு என்ன சொன்னேனோ, உன் பிள்ளைகளுக்கு என்ன சொன்னேனோ, உன் கணவருக்கு என்ன சொன்னேனோ, உன் மனைவிக்கு நான் என்ன சொன்னேனோ, உன் சந்ததிக்கு நான் என்ன சொன்னேனோ, அதை அப்படியே கர்த்தர் நிறைவேற்றி கர்த்தர் அவனை நடத்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். Thank you Lord. அப்படியே நிறைவேற்றி நடத்துங்க. உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, உம்முடைய பிள்ளைகளுடைய குடும்பங்களை ஆசீர்வதிங்க. தகப்பனே, ஒரு வளர்ச்சி உண்டாகட்டும். தகப்பனே, நீர் கூட இரும். ஆண்டவரே, நீர் வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுங்கப்பா. ராக்காலா துடாந்தாலா மசியாத்தா ரபா. கர்த்தர் நடத்தும். இந்த மாதம் முழுவதும் உம்முடைய கரம் இருக்கட்டும். ஆண்டவரே, உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதிங்க கர்த்தர், பொறுப்பெடுங்க கர்த்தர், மூடி மறைங்க. நீங்க சொன்னது அப்படியே செய்து முடிப்பதற்கு உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் வாக்குத்தத்தங்களை அப்படியே உங்க வாழ்க்கையில கர்த்தர் நிறைவேற்றுவார். ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களோடு இருப்பார். ஆமென்.